சத்தீஸ்கர் மாநிலம் நாராயண்பூரில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தேடுதல் வேட்டையில் ஆறு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அங்குள்ள அபுஜ்மத் வனப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் தாக்குதலின் போது உயிரிழந்த ஆறு நக்சலைட்டுகளின் உடல்கள் அங்கு மீட்கப்பட்டுள்ளன. உயிரிழந்த நக்சலைட்டுகளிடமிருந்து ஏராளமான துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டிருப்பதாக பஸ்தார் சரக ஐஜி சுந்தர்ராஜ் கூறியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் உள்ள வன உயிரின பூங்காவில் புதிதாக பிறந்த புலிக்குட்டிகள் கவனம் ஈர்த்துள்ளன. பூங்காவில் பராமரிக்கப்படும் ராணி என்ற பெண் புலி அண்மையில் ஐந்து குட்டிகளை ஈன்றது. குட்டிகள் தற்போது ஓரளவு வளர்ந்துள்ளன. துரு துருவென காணப்படும் புலிக்குட்டிகள் தங்களுக்குள் விளையாடுவதுடன் தாய்ப்புலியுடனும் சேட்டை செய்யும் அழகிய காட்சிகள் வெளியாகியுள்ளன.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.